இன்னைக்கு டே 3 சண்டே. சண்டே என்ன ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா,
சண்டே ஃபண்டே.
இன்னும் நாங்களே பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறோம்.
நான் பார்க்காமே சொல்கிறேன், அது பிரியாணி. பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. சமைக்கும் போதே நான் பார்த்துட்டேன். காட்டு, ஓப்பன் பண்ணு.
பிரியாணியா இல்லைன்னா என்ன பண்ணலாம்?
பிரியாணி.
பிரியாணியா இல்லைன்னா
இவனை பிரியாணி வாங்க சொல்லி அனுப்பிச்சு விட்ருவோம்.
பிரியாணி இல்லைன்னா 1000 ரூபா பெட்டு.
அதான் பார்த்தாச்சு போயேன்.
வாவ், லெக் பீஸ் சூப்பர்ல. எனக்கு பயங்கரமாக பசிக்குது, நானும் போய் சாப்பிட போகிறேன்.
ஆமாம், சாப்பிடலாம், எல்லாரும் வாங்க.
எல்லாரும் வாங்க போகலாம்.
தர மாட்டீங்கன்ற தைரியத்தில் தான் கூப்பிடுறேன். எல்லாம்
அந்த குட்டிக்கு தரவே இல்லடி அவன்.
குட்டி எங்கள் மேலே உட்காந்துருக்கா.
மேலே உட்காந்துருக்கான். அச்சோ, குட்டி பாவம் பசியில் உட்காந்துருக்கு.
நான் விட்டுட்டு போனால் தான் இவன் சாப்பிடுவான் போல இல்லை?
ம்.
நல்லா சாப்பிடுவான்.
ஆனால் மற்ற குரங்கா இருந்துச்சுன்னா
ஏய், இட்லி பொங்கல் வடை
கொடுக்க முடியாது போடி.
என்னடா இவ்வளோ தைரியமாக சாப்பிட்றான்? ஏன் வந்து ஃபோனையும் பிடிங்கிட்டு போயிட போகிறான்.
ஏய்
ஏய் குட்டி கொடுத்து தின்னு மறுபடியும் வர்றா.
ஏய்,
ஏய்
அது பேர் மேலேயே உட்காந்துருக்கு லூஸ்.
ஆ வந்தால் தான் திட்டுறானே இவன்.
நாங்கள் வந்து இப்போ ஜீப்பில் போயிட்டு இருக்கோம் ஜாலியாக ஜீப் ரைட்.
இப்போ எங்கே போகிறோம்?
நாங்கள் வந்து ஏற்காடுலேயே இருக்க டாப்புக்கு போகிறோம். என்னமா? எஸ். ஹாய். தாறு மாறா டிரைவ் பண்ணிட்டு இருக்காரு முரட்டுத்தனமா. செம்மையா நீ ஓட்டி ஓட்டி எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சுல.
ரைட் சைடில் ஒரு 100 அடி பள்ளம் இருக்கு.
ஐயோ
என்னாச்சு? ரைட் சைடியா?
ரைட் சைடில் ஒரு 100 அடி பள்ளம் இருக்கு.
ஐயோ, அங்க பாரு பள்ளத்தாக்கு.
இது பரவாயில்ல, அந்த பக்கம் ரொம்ப டேஞ்சரா இருக்கும்.
ஏன் இப்படி மரம்லாம் கட் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, தெரியாம போய் யாருன்னா விழுந்துட்டாங்கன்னா?
ரோடு இருக்கு, ரோட்ல ஏய், மேலே கம்பியை பிடிச்சிக்கோ.
கம்பியே இல்லடா
ஏற்காடுடைய டாப் போயிட்டு இருக்கோம்.
இங்க. ஒரு கம்பி மட்டுமாவது கொடுத்துக்கலாம்ல.
குடிக்கிறதுக்கா?
ம், குடிக்க.
நீ இது பிடிச்சிருக்க அந்த இங்க.
இல்ல இல்ல, நான் இத பின்னாடி சொல்றேன் பேலன்ஸ். இவன் பாட்டுக்கு ஏதோ கோவத்துல தள்ளி விட்டாங்க.
இதே எடுத்துருவோமா? பயமா இருக்கு.
அப்படியே ஏமா உனக்கு ஃப்ரேமு. வாவ், செம்மையாக இருக்கும் லைட்டிங்கு.
அழகா இருக்கீங்க.
இவ்வளோ பிரைட்டாக தெரியும்.
இங்க அந்த எதிர் லைட் அடிக்குதுல்ல, அதனால. சரி போதும்.
சூப்பராங்களா? போலாமா? ஜி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நம்ம அடுத்த லொக்கேஷனுக்கு போவோம்.
யா, அனு உள்ள உட்காந்துருக்கா, போலாம்.
போகலாம்.
பை. இந்தாங்க பிடிங்க.
என்னது? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் மேலே வந்து
வந்து ஏற்காடுல இருக்க டாப்ல இருக்கோம். அப்படியே பேக் காமிக்கிறோம் பாருங்க.
அங்கே இருக்கோம். அப்படியே பேக் கேமராவில் காட்டுறேன். பேக் வியூவில் பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த பிளேஸ்.
அது ரொம்ப தூரம் நமக்கு எப்படி தெரியுது இங்க இருந்து.
லைட்டிங் செம்மையா இருக்குல்ல? அங்க காமிங்க ஆரஞ்சு.
எப்படி அப்படியே வருவேன், அப்படியே பாருங்க, செம்மையாக இருக்கு.
ஓ, செல்ஃபி கேமரா சூப்பரா இருக்குல்ல?
எப்படி இருக்கு
ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். அதான் இது ஏற்காடு டவுன் மெயின்.
இந்த லைட் தெரியுது என்ன ப்ரோ? இதுதான் ஏற்காடு
நம்ம ஃபோன்ல செல்ஃபி
main place, lake area. நம்ம அங்கேருந்து இப்போ இங்கே இருக்கோம்.
அங்கே.
பாருங்க, ஏதோ லைட் போட்ட மாதிரி இருக்குல்ல.
ஆமா,
ஏமா?
ஹாய்ண்ணா.
ஆமாம், இப்போ தான் மீட் பண்ணுறோம்.
ஏதோ ஒரு கேலக்சிக்குள்ள அந்த மாதிரி.
எவ்வளோ வெளிச்சமாக இருக்கு பாரு.
ஐயோ என்ன இது, டைம் என்ன ஆகுது?
செம கூலிங்காக இருக்கு.
இங்க நிலா.
இது என்ன சாய்?
தந்தூரி சாய்.
தந்தூரியா?
தந்தூரி
தந்தூரி சாய்.
நாலு சொல்லிட்டா
இல்ல ஒண்ணு சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லுங்க ப்ரோ.
ஒன்று இங்கே இவ்வளோதான் இருக்குங்க.
அவ்வளோதான்.
அதான் அதை குடிச்சு பார்க்குறோம்.
நம்ம ரூம்லயே குடிச்சோம்ல.
சரி, ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கோம்.
தந்தூரி சாய் குடிக்க போறோம். இதுலதான் குளிர் தாங்க.
தந்தூரி சாய் ஏன் குடிக்க போகிறோம்னா, இங்கே அப்படியே குளிருதுங்க மேலே. ஆஹா, இங்கே நல்லா இருக்குப்பா. என்ன குளிர்,
என்ன லைட் மாறி
எதிர்பார்க்கவே இல்லை.
அதை போட்டு போய் உங்க வீடியோ எடுப்பாங்க.
இப்ப நெருப்புக்குள்ள இருந்து எடுத்து கொடுப்பாங்க.
ஆமா.
கை சுடாதா?
இல்லை,
இல்ல இல்ல, அவங்க அந்த இது.
அதில் ஊற்றிடுவாங்க. இப்போ அதை வந்து அப்படியே இது பண்ணுவாங்க.
எங்கே போயிட்டாரு?
கொதிக்குதுடா. என்னடா பானை இப்படி கொதிக்குது?
அவ்வளோ சூடாக இருக்கு போனால்.
பொங்கல் வச்சா பொங்கிரும் போல.
செல்வா, என்ன நடக்குது?
என்ன டீ இது? பொங்கல் மாதிரி பொங்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க.
அவ்வளோதான். நம்ம சம்மர் வரையும் அப்படிதான் இருக்கும். ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
என்னடா இது பானையில இவ்வளவு பொங்கு?
ஆமாம், இப்போ பொங்கல் முடிஞ்சிருச்சு.
ஆக்சுவலி அதான் அதோட இதுன்னு நினைக்கிறேன். ஆனா எட்டி பாரு.
அதுக்கப்புறம் அந்த ஆனுவல் எக்ஸாம் லீவ் வரையும் எல்லாரும்
ஒரு வழியா நம்ம சாய் ரெடி ஆயிடுச்சு.
தந்தூரி சாய்.
ஏ பொங்குது பொங்குது.
4 ரூம் 5 ரூம் நல்லா
ஏன் இப்படி பொங்கிட்டே இருக்குதுல? என்ன வச்சிருக்காங்க பானைக்குள்ள?
பானைக்குள்ள ஒண்ணும் இல்ல, பானை ஹீட்டா இருக்கான்ல அதனால.
போன வருஷமே நல்லா இருந்துச்சு. பொங்கல், கிறிஸ்துமஸ், நியூ இயர் இருக்கலாம். இந்த வருஷம்
இதுதான் நம்ம சூடான சாய்.
போதும் ப்ரோ.
ஒரு வாரம் கரண்ட் இல்லாம
ப்ரோ அதை எடுத்துக்கோங்க, நீங்க எடுங்க.
நீ எடுத்துங்க. ஒண்ணு போதுமா உங்களுக்கு?
ஆ, போதும் ப்ரோ.
ஒண்ணு போதும்.
ம்.
காலிஃப்ளவர் சில்லி இவங்களுக்கு தான் கொடுத்தாங்களோ?